ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு நாய் மற்றும் கோழி ஒரு வீட்டில் வாழ்ந்து வந்தனர். ஆனால் அந்த கோழிக்கும் நாய்க்கும் வெளியே ஊரை சுற்றி பார்க்க ரொம்ப ஆவலாக இருந்தது. ஆனால் வெளியே செல்ல வழியே இல்லை. ஒரு நாள் நாய்,
கோழியே, வா, வெளியே சென்று வரலாம்.
சரி நண்பா, வா போகலாம்.
இருவரும் ஊரை சுற்றி பார்த்துவிட்டு ஒரு காடு வழியாக நடந்து வருகிறார்கள். இரவு நேரமாயிற்று. அப்போது நாய் கூறியது,
கோழியே, நாம் இருவரும் இங்கே இரவு தங்கிவிட்டு காலையில் செல்லலாம். நீ மரத்தில் ஏறி படுத்துக்கொள். உனக்கு பாதுகாப்பாக நான் கீழே இருக்கிறேன்.
சரி நண்பா.
இருவரும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒருவன் நடந்து வருகிறான். உடனே கோழியை பிடிக்க எண்ணி அருகில் சென்று கோழியை பிடிக்கின்றான்.
நண்பா, என்னை காப்பாற்று, காப்பாற்று.
நாய் உடனே அவனை சென்று கடிக்கிறது. அவன் பயத்தில் கோழியை விட்டுவிட்டு பயந்து ஓடிவிடுகிறான்.
நன்றி நண்பா, நீ இல்லை என்றால் என்னவாகி இருக்கும். நான் ரொம்ப பயந்து விட்டேன்.
நீ பயப்படாதே நண்பா, நான் இருக்கிறேன் அல்லவா?
மறுபடியும் நாயும் கோழியும் ஊரை சுற்றி பார்த்துவிட்டு வீட்டுக்கு மகிழ்ச்சியாக செல்கின்றனர்.